அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள் வாழ்வு அறிவோம். எண் நூற்று பதினெட்டு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ஏழு நான்கு இருபது இருபத்தி நான்கு சனி. ஏழை பெண்களோடு பழகுதல் எப்படி? கற்களால் ஆன ஆலயத்தை சரி செய்த பிறகு விண்ணக நகரம் பெருகும்படி தூய ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டு அதே இடத்தில் பிரான்சிஸ் கட்டி எழுப்பிய இவ்வுலக கட்டிடங்களை விஞ்சும் உன்னதமான அருள்வாழ்வு கட்டிடத்தை பற்றி பேசாமல் கடந்து செல்ல இயலாது. இடிந்து விழுந்து அழிந்து போகக்கூடிய ஒரு கட்டிடத்தை பழுது பார்ப்பதற்காக மட்டுமே கிறிஸ்து சிலுவை மரத்திலிருந்து அற்புதமான விதத்தில் பேசினார் என்று கருதுவது பொருத்தமான சிந்தனை அன்று. மாறாக தூய ஆவியானவரால் முன்பே அறிவிக்கப்பட்டது போல் மெருகூட்டப்பட்ட உயிருள்ள கற்களால் விண்ணக வீட்டை மீட்டமைக்க அந்த இடத்தில் அருள் சகோதரிகள் சபை ஒன்று நிறுவ வேண்டி இருந்தது. கிறிஸ்துவின் கன்னி பெண்கள் உலகில் பல்வேறு பகுதிகளிலிருந்து அங்கு ஒன்று கூடி நற்செய்தி ஏழ்மையை கடைபிடித்து மற்றும் எல்லா நற்பண்புகளின் அழகினையும் பெற்று மேலான நிறைவை அடைய வாக்களித்தனர். காலப்போக்கில் பிரான்சிஸ் அவர்கள் அருகில் இருப்பதிலிருந்து விலகினாலும் அவர்களை பேணி காத்து தூய ஆவிக்குள்ளாக தன் பாசத்தை தொடர்ந்து வழங்கினார். அவர்கள் மிக உயர்ந்து முழுமையின் பல அறிகுறிகளால் குறிக்கப்பட்டுள்ளதையும் கிறிஸ்துவுக்காக எந்த இழப்பையும் தாங்கிக் கொள்ள அவர்கள் தயாராக இருப்பதையும் தூய கட்டளைக்கு எதிராக அவர்கள் விலகி செல்ல விரும்பாதிருப்பதையும் அவர் உணர்ந்திருந்தார். ஆகையால் அவர்களுக்கும் அவர்களைப் போன்று வாழ்க்கை முறையில் நற்செய்தி வறுமையை தழுவி வாழும் மற்றவர்களுக்கும் அவரும் அவரது சகோதரர்களும் என்றும் உதவி மற்றும் ஆலோசனைகளை தருவதாக உறுதியளித்தனர்.
அவர் வாழ்ந்தவரை இதை மிக கவனமாக செய்தார். அவர் இறப்பை நெருங்கிய பொழுது அதை எப்பொழுதும் தவறாமல் நிறைவேற்றும்படி தன் சகோதரர்களுக்கு கட்டளையிட்டார். ஏனெனில் ஒரே ஆவியானவரே சகோதரர்களையும் மற்றும் ஏழை பெண்டிரையும் இந்த உலகத்திலிருந்து வெளியேற செய்தார். கிறிஸ்துவின் தூய பணிப்பெண்களான அவர்களை அடிக்கடி பார்க்க அவர் செல்வதில்லை என்று சகோதரர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்களுக்கு அவர் எவ்வாறு பதில் அளித்தார்? அன்பு சகோதரரே, நான் அவர்களை முழுமையாக அன்பு செய்வதில்லை என்று நீங்கள் நினைக்காதீர்கள். கிறிஸ்துவில் அவர்களை போற்றுவது ஒரு குற்றம் என்றால் அவர்களை கிறிஸ்துவுடன் இணைத்திருப்பது அதனினும் குற்றமாக இருக்குமல்லவா? அவர்களை அழைக்காது தீங்கு விளைவித்திருக்காது. ஆனால் அவர்களை அழைத்த பின் அவர்களை பேணி காக்காமல் இருப்பது உச்சக்கட்ட கொடுமையும் வன்முறையும் அல்லவா? ஆனால் நான் செய்வது போல நீங்களும் செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருகிறேன். அவர்களை சந்திக்க தானாக முன் வருபவரை அல்ல, மாறாக இந்த வாழ்வை தகுந்த முறையில் நீண்ட காலம் வாழ்ந்து அவர்களிடம் செல்ல விரும்பாது தயக்கம் காட்டும் அருள் வாழ்வில் சிறந்த ஒருவரையே அவர்களுக்கு பொறுப்பாக நியமிக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. இறைவன் எங்கும் நிறைந்தனன், எல்லாமாய் இருப்பவன், எல்லா சக்திக்கும் சக்தியானவன், நடுவிற்கும் நடுவானவன், முடிவிற்கும் முடிவானவன். அவன் கொடுப்பவன் அல்ல, அருள்பவன். அருள் பெறின் திரும்பும் ஓர் ஐந்தொழி புரியும். எனவே இறைவனை ஒளியை தயவுடன் வேண்டினால் கிடைக்காதது ஒன்றுமில்லை. கிடைக்காது இருக்க முடியாது. விதிக்கும் விதி காண்பது, அதாவது அது சீர்நிலையில் பூஜ்ஜியமாக முழுமையாக உள்ளது. இது கூட்டலுமில்லை, கழித்தலுமில்லை. எனவே ஆண்டவன் எல்லா உயிர்க்கும் நடுநிலையானவன். அதை கூட்டலாகவும் கழித்தலாகவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நம் கையில்தான் உள்ளது.
ஆண்டவன் வழியே வந்து ஓர் உயிர்க்கும் நன்மை செய்ய முடியார், ஓர் உயிர்க்கு தீமை செய்யவும் முடியாது. மெய்மை நிலையில் தயவுடன் உள்ளார். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நம் பொறுப்பு. தீதும் நன்றும் பிறதர வாரா. தீமையும் நன்மையும் நம் முயற்சியால் தான் அடைகிறோம், அடைய வேண்டும்.